மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா ஆகிய 3 மாநிலங்களில் வெளியான வரைவு வாக்காளர் பட்டியல் மூலம் சுமார் 1 கோடி வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், கோவா, குஜராத் உள்ளிட்ட 9 மாநிலங்களிலும் அந்தமான் நிக்கோபார், புதுச்சேரி, லட்சத்தீவு ஆகிய 3 யூனியன் பிரதேசங்களிலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் நடைபெற்று வந்தன. இந்த பணிகள் முடிவடைந்த நிலையில் நேற்று மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா மாநிலத்திலும் புதுச்சேரி, லட்சத்தீவு ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதன்படி மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா ஆகிய 3 மாநிலங்களில் மட்டும் 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நாளை மறுநாள் தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. நீக்கப்பட்ட வாக்காளர்கள் மறு விண்ணப்பம் செய்யவும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மிக அதிகபட்சமாக வாக்காளர்கள் நீக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.